வணக்கத்திற்குரிய வாக்காளர் பெருமக்கள் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். இந்த தேர்தலில் அதிமுக வேட்பாளராக இரட்டை இலட்சணத்தில் இன்றைக்கு சட்டமன்ற உறுப்பினராக போக்குவரத்து அமைச்சராக இருக்கிற அன்பு சகோதரர் MR Vijayabaskar அவர்கள் போட்டியிடுகிறார்கள் மீண்டும். அதே நேரத்தில் திமுகவில் பல கட்சி மாறி போய் திமுக போய் இருக்கிற சின்னத்துல யார் போடுறா? செந்தில் பாலாஜி பொய்யாமொழி புலவர். உண்மைதான். நான் வந்து இல்லை ஒருத்தர் வந்து குற்றச்சாட்டும் போது அந்த குற்றச்சாட்டு மற்ற இடத்துல விசாரிக்க உண்மையா இருக்கணும், 100க்கு உண்மை. அவர் நிற்கிறாரு. ஒரே ஒரு ஸ்டாண்ட, ஒரே ஒரு நிலைப்பாட்டை நம்ம எடுக்கணும். இப்போ நம்ம வீட்டில் பொண்ணு இருக்கும், அதுக்கு மாப்பிள்ளை பார்ப்போம். பார்ப்போம் என்ன சொல்லுவான்? இப்போ இந்த மாதிரி புரோக்கர் வருவாங்க, சொந்தக்காரங்க வருவாங்க, சிபாரிசுக்கு வருவாங்க. நம்ம என்ன கேட்போம்? எப்பா பையன் நல்ல பையனா, பொய் பேச மாட்டானா, தண்ணி போட மாட்டானா, வேற ஏதாவது கெட்ட பழக்கம் இருக்கா அப்படின்னு ஆராய்ந்து பார்த்து 10 தடவை பார்த்தா நாம வந்து பொண்ணு கொடுக்குறோம். அதே மாதிரிதான் தேர்தலில் ஓட்டு போடும்போது நிற்கிற ஆளு, அது எம்எல்ஏ இருந்தாலும் சரி, எம்பியா இருந்தாலும் சரி, பஞ்சாயத்தில் இருந்தாலும் சரி, சேர்மனாக இருந்தாலும் சரி, அல்லது ஊராட்சி மன்ற இருந்தாலும் சரி, நல்ல ஆளுக்கு ஓட்டு போடணும். அப்பதான் மக்களுக்கு பாடுவாங்க. ஆக இந்த தொகுதியில் போட்டியிடுகிற அதிமுக வேட்பாளர் MR Vijayabaskar அவர்களும், விஜயபாஸ்கர் மிக நல்ல மனிதர், சர்டிஃபிகேட் தாராளமாக கொடுக்கலாம். எந்த ரொம்ப போக மாட்டார், பொய் பேச மாட்டார், உண்மை பேசுவார், நல்ல மனுஷன். அதுக்கு நேர் எதிர் நம்ம செந்தில் பாலாஜி. உங்களுக்கு தெரியும். அதை நான் சொல்ல வேண்டியதில்லை, இருந்தாலும் சொல்ல வேண்டியது கடமை. அவரை பற்றி எல்லாரும் தெரியும். யாரை விசாரிச்சாலும் அப்படி சொல்லுவாங்க. பொய்யா பேசுறாரு, அனாவசியம் பொய் பேசுறாரு, அடுத்தவனை கெடுக்கிறது தவிர அவருக்கு வேற வேலையே கிடையாது. எல்லா வேலையும் பண்ணுவார். இன்னைக்கு ஒரே ஒரு சமாச்சாரம், இப்ப செல்போன் வந்துருச்சு. இப்ப அர்ஜென்டா நம்ம அமெரிக்காவில் செல்போன் பேசினா உடனே எடுக்கலாம். எதுக்கு செல்போனு? உடனே பேசுறதுக்கு. அது மக்கள் பிரதிநிதி இருக்காங்கல்ல, எம்எல்ஏ, எம்பி இதெல்லாம் செல்போன் வச்சு உடனே எடுக்கணும். செந்தில் பாலாஜி போனே எடுக்க மாட்டார். இப்போ நான் கடந்த இப்போ ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி ஒரு நடந்த சம்பவம் சொல்கிறேன். நான் ஸ்டாலின், திமுக ஸ்டாலின் போனேன். அவர் சொன்னார், ஏங்க அந்த விஜய் பாரதி மன்னிக்கணும், செந்தில் பாலாஜி சொல்லி ஃபோன் எடுக்க சொல்லுங்க. நான் சொன்னேன், நான் கிண்டலாக சொல்லி உண்மையை சொல்கிறேன், அது என்னால் முடியாதுங்கண்ணே. ஏன்னா அவர் யார் சொல்லி கேட்க மாட்டார்.
ஏமாற்றி போயிடும் சொல்றேன். போன் எடுக்கிறதுல, பொய் பேசுறதுல, அடுத்தவங்க கெடுக்கிறது, இதே வேலையை போச்சு. இப்போ அண்ணா நம்ம எம்பி சொன்னாருங்க, போன தேர்தலில் karur சட்டமன்ற தொகுதியில விஜயபாஸ்கர் நிற்கிறார். எதிர்த்து காங்கிரஸ் வேட்பாளர் நம்ம பேங்க் சுப்பிரமணியம் ஒருத்தர் இருந்தார் கேச்சந்திர. அப்ப செந்தில் பாலாஜி அங்க நிற்கிறார் அரவக்குறிச்சியில. அந்த பேங்க் சுப்பிரமணிக்கு 1000 ரூபாய் பணம் கொடுத்து, ஓட்டுக்கு ஓட்டுக்கு 1000 ரூபாய் பணம் கொடுத்து, ஊடு ஊடா போய் ஊருக்கு பணம் கொடுத்து எப்படியாவது விஜயபாஸ்கரை தோக்கடிக்கன்னு சொல்லி பணத்தை யாரு கொடுக்குறா? அவர் செந்தில் பாலாஜி. செந்தில் பாலாஜியும் சுப்பிரமணிக்கும் சம்மந்தம் இல்லை. தோக்கடிக்கிறது யாரை தோக்கடிக்கிறாரு? செந்தில் பாலாஜி அண்ணா திமுக, விஜயபாஸ்கர் அண்ணா திமுக. அது எப்படின்னா அண்ணன் தம்பி பங்கு சண்டையும் போது அண்ணன் தம்பி குத்துற மாதிரி, தம்பி அண்ணன் குத்துற மாதிரி. இதெல்லாம் பாவம். ஒரே ஒரு செய்ய, எவன் ஒருவன் பாவம் செய்கிறானோ அவன் அதற்கு உண்டு உரிய தண்டனை அனுப்பி தருவான். இப்போ நீ வந்து என்னை அடிச்சீங்கன்னு சொன்னா திருப்பி எடுப்பேன் நான். அதே மாதிரி அனுப்புவாங்க. என்னை அடிக்கும் போது நான் பேசாம இருக்கணும்னு வச்சுங்க, அவர் வந்து சாந்தமான சொல்லுவான். அடிச்சுட்டே இருந்தாலும் பேசாம இருந்தா நான் வந்து மகாத்மா. சட்டமன்ற உறுப்பினர் எம்எல்ஏ இருக்கு, எதுக்கு போய் பேசணும்? எம்எல்ஏ எதுக்கு ஒருத்தர் அனுப்பலாம்? இப்ப தமிழ்நாடு சட்டமன்றத்தில் இப்ப நம்ம karur தொகுதியில் 2,50,000 வாக்காளர் இருக்காங்க. இந்த 2,50,000 வாக்காளர்களும் ஓட்டு போடுறவங்களும் எம்எல்ஏ நிற்கிறதுக்கு உரிமை இருக்கு, அங்க சட்டமன்றத்துக்கு உரிமை இருக்கு. ஆனா அங்க இடமில்லாத காரணத்தால் இந்த 2.5 லட்சம் பேர்த்துல யாராவது ஒருத்தர் தேர்ந்தெடுப்பு சொல்லி அரசியல் சட்டத்துல கொடுத்து ஒருத்தர் அனுப்புறோம். அனுப்பும்போது அந்த ஆள் வந்து சுத்தமான இருக்கணும், பொய் பேசக்கூடாது இருக்கணும், அடுத்தவன் கெடுதல் பண்ணக்கூடாது இருக்கணும், மக்களுக்கு தொண்டாட்டணும், போன் எடுக்கணும். முடியுங்கிறத முடியும்னு சொல்லலாம், முடியாது முடியாதுன்னு சொல்லலாம். இப்போ டாக்டர் தம்பித்துரை இருக்காரு, யார்கிட்ட பொய் பேச மாட்டார், முடியும் முடியாது போயிடுவார். நீங்க வந்து கெடுதல் பண்ணீங்கன்னா கெடுதல் நமக்கு வரும். அது இல்லை. அரசியல் பிழைத்தோருக்கும் அறம் கூற்றாம்னு சிலப்பதிகாரத்தில் இருக்குது. அறம்னா தர்மம், தர்மம் நம்மளை காக்கும். ஆனா அரசியல் தப்பு பண்றவனுக்கு அந்த தர்மம் தான் தண்டிக்கும், நிச்சயம் ஒரு நாள் தண்டிக்கும். அந்த தண்டனையை ஏப்ரல் 6ஆம் தேதி அன்றைக்கு பொய்யாமொழி புலவர் செந்தில் பாலாஜிக்கு யார் கொடுக்கணும்? நீதிபதி யாரு? நீங்க தான், மக்கள் போடல. தயவு செய்து நான் சொல்றேன், உங்களை கெஞ்சி கேட்கிறேன், செந்தில் பாலாஜி ஓட்டு போடுவீங்க.
ஒரு திமுகவிலேயே நீங்க அந்த கட்சியில் கூட போடணும்னா நல்ல மனுஷனை போடுங்க. நீங்க இப்போ பஞ்சாயத்து போர்டு நிற்கணும்னா ஊராட்சி மன்ற தலைவர் நிற்கிறாரு, இப்போ மெம்பர் நிற்கும்போது என்ன கேட்பாங்க? ஆனால் நல்ல மனுஷனை போடுமாங்க, அவன் வேலை செய்வேன். இது பூரா பொய், பித்தலாட்டம், ஏமாற்றி பொருள் எல்லாரும் சொல்லிட்டு ஒரு சகிக்க முடியாத ஆளை வந்து வேட்பாளரை வந்து திமுக ஸ்டாலின் போட்டிருக்க. நாங்கள் எவ்வளோ சொல்லி பார்த்து கேட்கல, அவருக்கு அங்கே பொய் பேசியிருக்காப்ல. தயவு செய்து நீங்கள் இந்த தேர்தலில் விஜயபாஸ்கருக்கு இரட்டை இலை சின்னத்தில் ஓட்டு போடுவது முக்கியம், முக்கியம். அதை விட மிக மிக முக்கியம் செந்தில் பாலாஜிக்கு ஓட்டு போடாம அவர் வந்து வீட்டுக்கு அனுப்புறது. அதான் மெயின். நல்லவர் போடுறது தப்பு கிடையாது. அதனால் நீங்க தயவு செய்து வாங்கல் இருக்கிற மக்கள் அத்தனை பேரும் ஒன்று சேர்ந்து ஒரு ஒழுக்கமான மனிதர், கடமையாற்றுகிற மனிதர், நல்லவர் சட்டமன்றத்திற்கு செல்ல வேண்டும். அந்த முழுமையான தகுதி பெற்ற வேட்பாளர் நம்முடைய விஜயபாஸ்கர் அவர்கள். அவருடைய சின்னம் இரட்டை இலை, எம்ஜிஆர் சின்னம், அம்மாவுடைய சின்னம், ஏழை மக்களுடைய சின்னம். நீங்கள் அனைவரும் மறவாமல் இரட்டைலைக்கு வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். ஒரே ஒரு சம்பவத்தை நான் சொல்லி அம்மா சொல்லிருக்காங்க. நம்முடைய மாவட்டம் நமக்கெல்லாம் மாவட்டம் trichy யில் இருந்தது. trichy யில் இருந்ததுன்னா நான் இப்போ trichy என்ன வெள்ளகோயில் பாடம் வந்து trichy போகிறோம்னா 200 கிலோமீட்டர் போகணும். அப்போ வந்து நம்ம தொகுதியில் சட்டமன்ற பல பேர் வந்திருக்காங்க. அந்த காலம் டிஎம் நல்லசாமியிலேருந்து, எஸ் நல்லசாமியிலேருந்து, நம்ம வடிவேலிருந்து எல்லாரும் வந்து எம்எல்ஏ இருக்கும்போது இப்போ அந்த நேரத்தில் எல்லாம் பாடுபட்டுருக்காங்க, முடியல. நான் அமைச்சராக இருக்கும்போது நம்முடைய முதலமைச்சர் அம்மா அவர்கள் கரூருக்கு ஒரு நிகழ்ச்சிக்கு வந்தார், பேப்பர் மில் ஓப்பனிங்க்கு. நான் கூட கேட்கல, அவங்களா கூப்பிட்டு, சின்னசாமி நீங்கள் எம்எல்ஏ இருக்கீங்க, மந்திரியா இருக்கீங்க, எல்லாரும் இருக்கீங்க, உங்களுடைய தொகுதியில் உங்களுடைய பெயரை சொல்லுமாறு ஒரு திட்டம் சொல்லுங்க அறிவிச்சிருந்தாங்க. எனக்கு டக்குன்னு ஞாபகம் வந்து நான் எல்லாரும் கேட்டிருக்கேன், அம்மா அந்த எங்கள் மாவட்டத்தில் வந்து trichy போகிறதுக்கு எனக்கு முடியல, அதனால் karur தனி மாவட்டமாக்கணும். உடனே அந்த வருவாய்த்துறை அமைச்சர் S C Somasundaram, chief secretary Venkatraman, சம்பந்தப்பட்ட அதிகாரி அழைச்சி பார்த்தா அந்த மேப் எடுத்து பார்த்தோம்னா karur ஒரு ஓரமாக இருக்கு, ரெண்டு தொகுதி அதில் வரும். உடனே எல்லாம் அதிகாரிகள்லாம் ஐயோ ஓரமாக இருக்குன்னு சொன்னாங்க. ஆமாம், அது அதாவது ஒரு ஆளுமைக்கு என்னன்னா, இது வந்து பொலிட்டிக்கல் டெசிஷன், அரசியல் முடிவு, மக்களுக்கு பயன்பட வேண்டாம், அதை பற்றி கவலையில் ஓரமாக இருந்தால் கவலை இல்லை, ரெடியா மேப் அப்படின்னாங்க. பார்த்தாங்க, அரவக்குறிச்சி எம்எல்ஏ இருக்கு தொகுதி, karur தொகுதி இருக்கு, பக்கத்து கிருஷ்ணாபுரம் தொகுதி இருக்கு. இன்னொரு தொகுதி சொல்லுங்க. நாங்கள் இன்னொரு தொகுதி பார்த்தா அந்த பக்கம் மருங்காபுரி தூரம், அப்புறம் குளித்தலை. இன்னொரு தொகுதி வேணும்னா தொட்டியத்தை சொன்னோம். தொட்டியத்தை சொல்லி அதை சேர்த்து விட்டாங்க. அப்போ அவங்க சொன்னாங்க, இடையில ஆறு போத என்ன பண்ணாங்க, அதுக்கு சீஃப் செக்ரட்டரி வெங்கட்ராமன் சொன்னார். அவர் ஐயர் இங்கே வாங்கல சொந்தக்காரர் சொன்னார், உன்னியூருக்கும் நெரூருக்கும் இடையில பாலத்தை போடலான்னு. அந்த பாலம் சாங்ஷன் ஆச்சு. அப்புறம் தேர்தல் வந்து திமுக வந்து அப்படியே மாறி போயிடுச்சு. இது என்னன்னு சொன்னா, நம்முடைய மாவட்டத்தை தனியாக பிரித்து karur மாவட்டத்தை உருவாக்கிய பெருமை புரட்சியாளர் அம்மா அவர்களுக்கு சேரும். ஆகவே இது போன்ற திட்டங்கள் நிறைய வரணும். நீங்க ஒரு இப்ப இருக்கிற முதலமைச்சரை பத்தி சொல்லிடுறாங்க. விவசாயி முதலமைச்சர், இனிமையானவர், எளியவர், எப்ப வேணாலும் பார்க்கலாம். அவர் எப்படி காரியம் பண்றது ஒரு சின்ன உதாரணம். நேற்று நடந்த சம்பவத்தை சொல்றேன். நேற்று karur வந்துட்டார். karur வந்துட்டு நானும் தம்பித்துறை விஜயபாதனா இதுக்கு போனோம். பரமத்தி போயிட்டு போகும்போது அது எம்பி சொன்னாரு, இந்த பழனி போற அடுத்த ப்ரோக்ராம் பழனி வந்து பழனியை தனியாக மாவட்டம் ஆக்க வேண்டும் சொல்லி ரொம்ப நாளாக ஒரு கோரிக்கை இருக்கு, அதிலே கவனிக்காம இருக்கீங்கன்னு சொன்னோடனே அது எப்படி நீங்க திடீர்னு பண்ண முடியாது நம்ம சொல்லி நீங்க பண்ணுங்க அப்படின்றாங்க. நான் சொன்ன துணிஞ்சு பண்ணுங்க அப்படின்னு. நான் கூட ஒரு சொன்னவர் என்ன பண்றாங்கன்னு பார்த்தா கடைசியில் இதில் டிவியில் பார்த்தா அந்த news ஓடிட்டு இருக்குது, பழனியை தனி மாவட்டமாக ஆக்கப்படும் சொல்லி நம்ம சிஎம் அதான் முதலமைச்சர் எடப்பாடி சொல்லிட்டாரு. அதனால ஒரு மக்கள் பிரதிநிதி முதலமைச்சர் சொன்ன காரியத்தை உடனடியாக செய்யக்கூடிய இருக்கிறார். அப்படிப்பட்ட முதலமைச்சர் நமக்கு வேணும். ஒரு விவசாயி முதலமைச்சர் வரணும். உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பெண் செல்வார். எவன் வந்து விவசாயம் பண்றானோ அவனுக்கு பின்னாடி தான் மற்றவெல்லாம் போனான். ஐஏஎஸ் ஆனது கடவுள் சரி, இப்ப பிள்ளையாருக்கே ஒண்டி சோறு படைக்கிறேன்னு சொன்னா அந்த விவசாயி பண்ண சோத்தை கொண்டு படைக்கிறாங்க. அதனால உழுதுண்டு வாழ்வார் இருக்கிற நம்முடைய விவசாயி எடப்பாடி பழனிசாமி மீண்டும் முதலமைச்சராக வர வேண்டும் என்று சொன்னால் இந்த தொகுதியில் MR Vijayabaskar குறைஞ்சபட்சம் 50,000 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற வேண்டும். அதை வாங்கல் பகுதி மக்கள் செய்ய வேண்டும். காவேரி கோராவிற்கு அதனால நீங்க வந்து ஒரு உறுதிமொழி கொடுத்து ஒரு நல்ல வேட்பாளரை, ஒரு எம்எல்ஏ எம்பி எப்படி இருக்கணும்னு இருக்க இலக்கணமாக திகழ்கிற MR Vijayabaskar அவருக்கு நீங்க வாக்களித்து அவரை பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய வேண்டும். சின்னம் இரட்டை இலை, இரட்டை இலை, இரட்டை இலை. நீங்க தேர்தல் முடிஞ்ச உடனே, தேர்தல் ஏப்ரல் 6ஆம் தேதி முடியுது, மே மாதம் 8ஆம் தேதி ஓட்டுன்றாங்க. 2 மே மாதம் 5ஆம் தேதி 6ஆம் தேதி எடப்பாடி முதலமைச்சர் ஆகிறாரு.
எம்ஆர் விஜய் வந்து போக்குவரத்து அமைச்சர் ஆனார். அந்த நிகழ்ச்சியில் இந்த இடத்துல முதலமைச்சர், போக்குவரத்து அமைச்சர், எம்பி தம்பித்துரை கூட நானும் வந்து இதே ஜீப்பில் பேச வேண்டும். அதற்கு நீங்கள் வழிவகுக்க வேண்டும். வாங்கள் மக்கள், வாங்கள் போய் தான் வழிகாட்ட வேண்டும் கோட்டு. நீங்கள் மறவாமல் வாக்களிக்க வேண்டிய சின்னம் இரட்டை இலை, இரட்டை இலை, இரட்டை இலை, இரட்டை இலை. நன்றி, வணக்கம்.